அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். நாளைய தினம் நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் மற்றும் சோமவார பிரதோஷம். அரிசிக்கு மேல் 5 ரூபாய் நாணயத்தை இப்படி வைத்து பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் அசுர வேகத்தில் பணம் வரும், செல்வம் குவியும், கடன் தொல்லை நீங்கும். நாளைய தினம் திங்கட்கிழமை ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து காலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு விரல்களால மூடி கையை மடி மீது வச்சு நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
பிறகு
இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் ஓம் சோமநாதாய சந்திரசேகராய சசிதராய நமக அப்படின்ற திருநாமத்தை 15 நிமிடங்களுக்கு சொல்லணும்.
இப்ப
ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அந்த அரிசிக்கு மேல உங்க கையில இருக்கக்கூடிய நாணயத்தை வச்சிருங்க.
பிறகு.
இந்த அரிசி மற்றும் நாணயத்தை என்ன செய்யணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம divine route சேனலை பாருங்க.